அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். என் பெயர் பாசிவரஞ்சினி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு எனது மாமா நேரு. தாத்தா என்றால் காந்தியடிகள், பாட்டி என்றால் அவ்வை, மாமா என்றால் நேரு அவர்கள் ஏ சாரும். ரோஜாவின் ராஜா, ஆசியாவின் ஜோதி, சமாதான புறா என எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரர் தான் தன் நேரு மாமா. குழந்தைகள் என்றால் நேரு அவர்களுக்கே கொள்ளை பிரியம். உலக நாடு அனைத்திலும் உள்ள குழந்தைகள் எவ்வித வேற்றுமையின்றி அவர் நேசித்தார். எனக்கும் மிகவும் பிடித்த நேரு மாமா வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றைத்தான் தங்களிடம் சொல்ல விழைகிறேன். சிறு வயது முதலே ஒவ்வொரு ஆண்டும் நேருவின் பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடுவது அவர் குடும்பம். நேருவை ஒரு தராசு தட்டில் அமர்த்தி மறுதட்டில் கோதுமையும் அரிசிகளையும் மூட்டைகளாக கட்டி நிறுத்தி எடை போடுவார்கள். அதை ஏழை குழந்தைகளுக்கு நன்கொடையாக வழங்குவார். அவர் தந்தை மோதிலால் நேரு. நேரு அவர்கள் 1949ஆம் ஆண்டு ஜப்பான் நாட்டிற்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்ளும் போது தம் நாட்டில் யானை என்ற விலங்கே இல்லை. அதனால் தங்களுக்கு யானை ஒன்று வேண்டும் என்று அந்த நாட்டு குழந்தைகள் நேருவிடம் கேட்டனர். அவர்களின் வேண்டுகோளை நிறைவேற்ற வேண்டி மைசூரில் இருந்து அழகிய யானை குச்சி ஒன்றை கப்பலில் ஜப்பானுக்கு அனுப்பினர். அதை கண்டதும் ஜப்பான் நாட்டு குழந்தைகள் மகிழ்ச்சியில் தெளிந்தனர். நம் நேரு மாமாவிற்கு நன்றி கூறினர். தன் அறிவோடும் ஈரம் நிறைந்த இதயத்தோடும் இந்தியாவையும் இந்திய மக்களையும் குறிப்பாக குழந்தைகளையும் நேசித்தவர்தான் தான் நேரு மாமா. அதனால் தான் குழந்தைகள் நேருவை அன்போடு நேரு மாமா என்று அவரை அழைக்கின்றனர். அதனால் தான் இன்றளவும் அவரது பிறந்த நாளான நவம்பர் 14ஆம் நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகிறோம். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்கிணங்க பாரதம் பெற்ற தவப்புதல்வர் ஒருவர் தான் நம் நாட்டை முன்னேற்ற பாதையில் வீறு நடை போட வைத்த நேரு மகான். 1964இல் இயற்கை எழுதினார். உலக நாடுகளில் உள்ள மக்கள் கண்ணீர் சிந்தினர். சாவே உனக்கு சாவு வந்து சேராதோ என்று இரங்கப்பா பாடினார் கண்ணதாசன். இவர் போன்ற வரலாற்றை நாம் படிப்போம், பயன்பெறுவோம். மிக பெரிய முன்னேற்ற பாதையில் இந்தியாவை அழைத்துச் செல்வோம். வாழ்க ஆசியா ஜோதி நேரு மாமா, வளர்க அவர் புகழ். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.